ஒரு காலத்தில் அமைதியான மலை கிராமத்தில் ஒரு ஆழமான ஆற்றின் மீது ஒரு குறுகிய பாலம் இருந்தது. பாலம் மிகவும் குறுகலாக இருந்ததால் ஒரே நேரத்தில் ஒரு நபர் அல்லது ஒரு ஆடு மட்டுமே கடக்க முடியும். ஒரு வெயில் காலையில் ஆற்றின் எதிர்ப்பக்கங்களிலிருந்து இரண்டு ஆடுகள் ஒரே நேரத்தில் பாலத்தை கடக்க முடிவு செய்தன. ஒரு ஆடு பழுப்பு நிறமாகவும் மற்றொன்று வெள்ளை நிறமாகவும் இருந்தது. இரண்டும் நம்பிக்கையுடன் மையத்தை நோக்கி நடந்தன. ஆனால் அவை நடுவில் சந்தித்தபோது இரண்டும் கடந்து செல்ல போதுமான இடமில்லை என்பதை உணர்ந்தன. பழுப்பு நிற ஆடு, நீங்கள் திரும்பிச் சென்று முதலில் என்னை கடக்க அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னது. வெள்ளை ஆடு, நான் ஏன் திரும்பிச் செல்ல வேண்டும்? நான் முதலில் இங்கு வந்தேன். நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள். இரண்டு ஆடுகளும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அவை ஒன்றையொன்று பார்த்து தங்கள் குளம்புகளை மிதித்தன. வாக்குவாதம் சத்தமாக வளர்ந்ததால் அவர்கள் ஒருவரையொருவர் தள்ளத் தொடங்கினர். குறுகிய பாலம் ஆபத்தான முறையில் அசைந்தது. திடீரென்று அக்கை தெரித்தது. இரண்டு ஆடுகளும் சமநிலையை இழந்து கீழே உள்ள ஆற்றில் விழுந்தன. ஈரமாகவும் நடுங்கியும் தாங்கள் எவ்வளவு முட்டாள்தனமாக நடந்து கொண்டோம் என்பதை உணர்ந்தன. ஆடுகள் பாடத்தை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் அதிக ஒத்துழைப்புடன் இருக்க முடிவு செய்கின்றன.